பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஒரு இனிய நாளாக அமைய உங்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம வாசிக்க இருக்கிற வசனம் எண்ணாகமம் எழுதின எண்ணாகம புஸ்தகம் 17வது அதிகாரத்துல 8வது வசனத்தை நாம் படிக்கிறோம். மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்துக்குள் பிரவேசித்த போது, இதோ லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது. அது துளிர்விட்டு பூ பூத்து வாதும பழங்களை கொடுத்தது. இந்த காரியங்கள் எல்லாம் நீங்க அறிந்ததுதான். ஆரோனை தேவன் தெரிந்து கொண்டார் என்பதற்கு அடையாளமாக அந்த கோலை ஒரே இரவுல ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? அதை பூ பூத்து துளிர்க்க வைத்து வாதும பழங்களை கொடுக்க வைக்கிற அளவுக்கு என்ன பண்ணுகிறார்? அந்த கோலை அற்புதங்களினால் நடத்துகிறார் என்று பார்க்கிறோம். அந்த கோலை தெரிந்து கொள்ளப்பட்ட ஆரோனுடைய கோலை மாத்திரம் வித்தியாசம் காண்பிக்கும்படியாக மற்ற 12 11 கோத்திரங்களுக்கு முன்பாக இந்த கோலை தனித்து ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கோலாய் மற்றவர்களுக்கு முன்பாக காண்பித்து ஆரோனை நான் தெரிந்து கொண்டேன் என்று நிரூபிப்பதற்காக ஆண்டவராகிய கர்த்தர் என்ன பண்ணுகிறார்? இப்படிப்பட்ட ஒரு அற்புதங்களை ஒரே இரவுல செய்கிறார். இதற்கு முன்பாக நம்ம பார்க்கிறோம், இந்த கோல் ஒரு மரத்திலிருந்து ஒரு கிளையிலிருந்து உடைக்கப்பட்டதுதான், எடுக்கப்பட்டதுதான். ஆனா அந்த கோலுக்கு முற்றிலும் காய்ந்து ஒன்றுமே இல்லாமல் அது மீண்டும் உலர்ந்து மறுபடியும் ஜீவன் பெற முடியாத அளவுக்கு முற்றிலுமாய் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறது தான் அந்த கோல். எல்லா விதத்திலும் ஒன்றிற்கும் லாய்க்கு இல்லை. இந்த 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 இதை வைத்தா இனி மறுபடியும் மரம் வரும், இல்லை கிளை வரும் என்று சொல்ல முடியாத அளவுக்கு காய்ந்து போன உலர்ந்து போன கோலா இருக்கிறது. ஆனா கர்த்தர் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு கோலாய் மாறின பொழுதோ அது என்ன ஆகிறது? பூக்கிறது, காய்க்கிறது, கனி கொடுக்கிற கோலாய் மாறுகிறது. இன்று நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் நம்மையும் தெரிந்து கொண்டார் என்றால் நம்மளும் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டுமா? மற்றவர்களுக்கு முன்பாக அந்த 11 கோத்திரங்களுக்கு முன்பாக எப்படி அந்த கோல் பூத்து வாதுமை பழங்களை கொடுத்ததோ அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் ஆரோனின் கோலாய் தெரிந்து கொண்டிருக்கிறார். அந்த கோலாய் தெரிந்து கொண்ட நாம் நம்ம பூத்து காய்த்து மற்றவர்களுக்கு கனி தருகிற ஒரு அனுபவத்துக்குள்ள நம்ம கடந்து வருவோமே ஆனால், அப்படிப்பட்ட ஒரு நினைவுகளை நம்முடைய இருதயத்துல நம்ம ஏற்றுக்கொள்வோமே ஆனால், எப்பொழுது ஆண்டவர் என்னை தெரிந்து கொண்டாரா, எப்பொழுது என்னை வழி நடத்துவாரா, இப்பொழுது என்னை எல்லா விதத்திலும் ஆசீர்வதித்து என்னை உயர்த்துவார் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு விசுவாசத்தோடு நீங்கள் செயல்படுகிறவர்களா இருக்கும் பொழுது உங்களுடைய கோலையும் துளிர்க்க செய்து அநேகருக்கு முன்பாக ஒரு ஆசீர்வாதமான உள்ள ஒரு கோலாய் மாற்றி உங்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டதை உறுதிப்படுத்துகிற காலமா இருக்கிறது. ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு காரியம்தான். அவருடைய சமூகத்துல காத்திருந்து அவர் நம்மளை தெரிந்து கொண்டார் என்கிற அற்புதங்களை அடையாளங்களை பெற்றுக்கொண்டு ஒரு வாழ்க்கை வாழுகிறவர்களை நம்ம வாழ வேண்டும். ஒரு சாதாரண வாழ்க்கை அல்ல, ஆண்டவருக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது ஆண்டவர் உங்களையும் ஒரு சிறந்த கோலாய் மாற்றி மற்றவர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை காண செய்து உங்கள் வாழ்க்கையை அபரிதமாய் ஆசீர்வதித்து ஒரு கனி கொடுக்கிற கோலாய் மாற்றுவார் என்பதுல ஒரு துளி கூட சந்தேகம் இல்லை. கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஏசப்பா, இந்த ஆரோனின் கோலை தெரிந்து கொண்டது போல என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களையும் தெரிந்து கொண்டிருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆனால் ஒரு கனியற்ற வாழ்க்கை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் சுவாமி. அந்த ஆரோனை எப்படி தெரிந்து கொண்டீரோ அந்த தெரிந்து கொண்ட நிமித்தமே அந்த கோல் பூத்து காய்த்து கனி கொடுத்து வாதும பழங்களை கொடுத்தது என்று பார்க்கிறோம் சுவாமி. இப்பொழுதும் எங்களை அப்பா நீங்க தெரிந்து கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய சமூகத்துல நாங்கள் நினைப்பூட்டுகிறோம். எங்களை அப்பா நாங்களும் பூத்து காய்த்து கனி கொடுக்கிறவர்களை அநேகருக்கு முன்பாக ஒரு ஆசீர்வாதம் உள்ள செழிப்புள்ள பாத்திரங்களை எங்களை மாற்றும்படியாய் வணையும்படியாய் எங்களை அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. எங்களை அப்பா தரை மட்டும் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். மோசேயின் அப்பா ஆரோனின் கோல் துளிர்த்தது போல எங்களுடைய இந்த வாக்குத்தத்தமான அப்பா அந்த கோல் துளிர்க்கும்படி செய்யுங்க. எங்கள் வாழ்க்கையும் அப்பா துளிர்த்து உமக்கு முன்பாக ஒரு செம்மையுள்ள வாழ்க்கையை அப்பா ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளும்படி எங்களை ஆசீர்வதித்து நடத்துங்க. கோல் என்றால் அந்த பைபிள்ல கூறப்பட்டிருக்க ஒவ்வொரு வசனத்தையும் குறிக்கிறது சுவாமி. அப்பா அந்த வசனத்தை கை கொள்ளுகிறவர்கள் தான் அந்த ஆரோன் கோத்திரத்தார். அதே போல நாங்களும் வசனத்தை கை கொண்டு நடக்கிற தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரவான்களை எங்களை மாற்றும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. God bless you.